நண்பர்களே, நாம் இன்றைக்கி PSR ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 20 சென்டி சேர்த்து 6,50,000க்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு கரிசல் மண் பூமி, தார் ரோட்டு மேலேயே மெயினாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ரோடு ஃப்ரேஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 200 மீட்ரு பார்த்தீங்கன்னா ரோடு ஃப்ரண்டேஜே வந்துடும். அந்த அளவுக்கு பெருசாக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்துட்டு மெயின் ரோடு வந்துட்டு 4 கிலோமீட்டரில் உங்களுக்கு மாநில நெடுஞ்சாலைக்கு போயிடலாம். அவ்வளோ பக்கத்தில் இருக்குது. மொத்தமாக 1 ஏக்கர் 20 சென்டி சேர்த்தி 6,50,000 சொல்கிறாங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் பக்கத்தில் வெங்கடேஸ்வரபுரம் அப்படிங்கிற ஊரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. சிங்கிள் ஓனர் ப்ராப்பர்ட்டிங்க. 300 மீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போஸ்ட் இருக்குது. கரண்ட்டுக்கெலாம் நீங்கள் எடுக்கிறனா கூட இழுத்துக்கலாம். ஃபேக்ட்ரி கட்டுக்கெல்லாம் இந்த ப்ராப்பர்ட்டியும் நல்லா யூஸ் ஆகுங்க. சரி நண்பர்களே, டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஸ்க்ரீன்லேயும் நம்பர் வரும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.